கொஞ்சம் பின்னாடி போகலாம், பின்னாடி போகலாம், பின்னாடி போகலாம்.
ஏன் மடியும்?
பொறுமையா பொறுமை.
நான் எடுத்துட்டு நீ எடுத்து.
பில்டிங்.
இல்லை, எல்லாமே எட்டு தான் இருக்கு.
ஏழு எட்டு ஐம்பத்தாறு ஒன்று மட்டும் நாலு.
கீழே மட்டும் அங்கே இல்லை, எச்சு மட்டும் நாலு. கடைசியாக எச்சு மட்டும் வீடியோ எட்டு அது மட்டும் மாற்று.
மேலே தூக்கு மணி.
தொப்புள் குடி உறவுகளாக இருக்கின்ற நம்முடைய இலங்கை தமிழர்கள் வாழ்வாதாரத்தை உள்நாட்டு கலவரத்தால் வாழ்வாதாரத்தை இழந்து வாடிய போது அவர்களை நேசக்கரம் நீட்ட வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் அவர்கள் வந்தவர்களை நாம் அகதிகள் என்று பெயர் அவர்களுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் என்ற பெயரை சூட்டி அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற நூற்றி நான்கு முகாம்களில் அவர்களுடைய குடியிருப்பை வாழ்க்கை ஆதாரத்தை சரியான முறையில் தேடித்தந்தது மட்டுமல்லாமல் அவர்கள் தங்கியிருக்கின்ற அந்த இல்லங்களையெல்லாம் புதுப்பித்து அவர்களுக்கு சிறப்பான முறையில் அவர்கள் தங்குவதற்கு கட்டடங்களை கட்டி அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் அடிப்படையில் மாண்பு தமிழக முதல்வர் தன்னுடைய தேர்தல் கால வாக்குறுதியில் முதல் கட்டமாக ஒட்டுமொத்தமாக மொத்தமாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் அனைவருக்கும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபது குடும்பங்கள் இருக்கின்றவர்கள பத்தாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது வீடுகளை மூன்று கட்டங்களாக பிரித்து கட்ட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு ஏறக்குறைய அறுநூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு இன்றைய தினம் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து முகாம்களிலும் இந்த குடியிருப்புகள் கட்டப்பட்டு மிக விரைவில் கடந்த வாரம் கூட எண்ணூற்றி
லோகோ தெரியலப்பா. ஆ ஓகே. சாமிக்கு அவரை மறைக்குது பாரு. பேசாம
அறுபது வீடுகளை மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு அர்ப்பணித்திருக்கின்றார்கள். அதுபோல தமிழகம் முழுவதும் இருக்கின்ற நூற்றி நான்கு முகாம்களிலும் இதுபோல கட்டடங்கள் கட்டடங்களை கட்டி அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும், அவர்கள் பாதுகாக்க வேண்டும் உணர்வோடு இன்றைய தினம் பணிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதை பார்வையிட
ஆனா தவெக வந்து திமுக முடக்க நினைக்கிறாங்க.
வேற நெக்ஸ்ட் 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 நீங்கள் இதுக்கு வாங்க, இதுக்கு வாங்க, இந்த பிரச்சனைக்கு வாங்க. முதல்ல இப்போ வந்தது இதுக்கு தான் வந்திருக்கோம்.
சார் சார் ஏற் ஏற்கனவே இருக்கிற முகாமில் இருக்கவங்க அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு உதாரணத்துக்கு ஒரு இரநூத்தி இருபது குடும்பங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன்.
சொல்லுங்க.
அவங்க குடும்பங்கள் இப்போ அவங்களோட ம பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி இப்போ குடும்பங்கள் வந்து பெருசாக இருக்குது. அவங்களுக்கும் இங்கே இடம் ஒதுக்கீடு பண்ண முடியுமா தனிப்பட்ட முறையில்?
நிச்சயமாக அதாவது மாண்பு தமிழக முதல்வர் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தப்பட வேண்டும் உணர்வு குடும்பத் தலைவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா நீ கொடுக்குறோம். நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ஆயிரம் ரூபா, அது பத்து வயசு பன்னெண்டு கீழே உள்ள பிள்ளைகளுக்கு ஐநூறுரூவா இன்றைக்கு நம்ம மானியமாக கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு ஐந்து வகையான எட்டு விதமான பாத்திரங்கள் வருடத்திற்கு அவங்களுக்கு அது கொடுத்துட்ருக்கோம் இலவசம். எது அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு கேஸ் மானியமாக இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு தேவையான துணிமணிகள் அதையும் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நூற்றி மூணு முகாமில் இருக்கக்கூடிய நூற்றி மூணு முகாமில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருபது வேலைவாய்ப்பு, அது மட்டும் சொல்லப்போனால் அந்த தொழிற்கல்வி கூடங்கள் அமைக்கப்பட்டு அவங்களுக்கு செய்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து அந்த பிள்ளைகள் பாலிடெக்னிக் போச்சுனாக்கா, அது புலம்பெயர்ந்த தமிழர்கள் பாலிடெக்னிக் போச்சுன்னா அந்த பிள்ளைகளுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா. அது பாலிடெக்னிக் போச்சுன்னா பிஎஸ்சி பிகாம் படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபதனாயிரம் ரூபா. அதே போன்று பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி எம்காம் படிக்கிற பிள்ளைகளுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா. மேல் படிப்பு உயர்கல்விக்கு போல அதுக்கு மேலே போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே மாண்பு தமிழக முதல்வர் அரசே மொத்த செலவு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைய தினம் உடுக்கையில் இருந்தவன் கை போல இங்கே இடுக்கண் களைவான் நட்பு என்ற அடிப்படையில் இன்றைய இருந்த புலம்பெயர்ந்த தமிழர்களை கண்ணின் இமை போல மாண்பு தமிழக முதல்வர்கள் காத்து வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தேவையான அனைத்து பணிகளும் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தோரு சுய உதவி குழுக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு குழுக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து அவர்கள் தன் சொந்த கால், பெண்கள் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் சொந்த காலில் நிற்கின்றதுக்காண்டி ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் அவருடைய சுய உதவி குழுக்களுக்கு எட்நூற்றி இருபத்தோரு குழுக்களுக்கும் இன்றைக்கி வழங்கி வந்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை ஆதாரத்தை மேம்படுத்த வேண்டும் உணவின் அடிப்படையில் அகில உலகத்தில் எந்த இடத்துலையும் புலம்பெயர்ந்தவர்களை கண்ணினி உள்ள காக்காமல் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு பார்த்து மற்ற மாநிலங்கள் உலகத்தில் இருக்க பத்த மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய இதே மாதிரி உள்நாட்டு கலவரம் அதே மாதிரி பாதிக்கப்பட்டு வந்தவர்கள்லாம் பல விதத்தில் பல விதத்தில் அவங்களை அடிமையாக தான் வச்சிருக்காங்க. இங்கே மட்டும்தான் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை ஆதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற உணர்வு. ஏன்னா அவங்க உறவுகள், நம்ம உறவுகள், தொப்புள் கொடி உறவுகள். அவர்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அத்தனை பேரை வந்து கண்ணினி போல காத்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதியெல்லாம் செய்து கொடுத்துட்டு அதில் மற்ற பார்த்து பெருமை மற்ற மாநிலங்கள் பார்த்து பெருமைப்படுகின்ற அளவுக்கு பொறாமைப்படுகின்ற அளவுக்கு மாண்பு தமிழக முதல்வர் இன்றைய தினம் ஈழத்தமிழர்களை சரியான முறையில் வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்.
Sir, one more question sir.
sir, இப்போ ஒன்றும் இல்லை, வெளிநாடுகளில் போயிட்டு வேலை செய்கிறாங்க இல்லைங்களா?
இப்போ
வெளிநாடுகளில் போய் வேலை செய்கிறாங்க இல்லையா தமிழர்கள்? அங்கே இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அங்கே நிறைய பேர் பாதிப்படைகிறாங்க, அடிமைகள் போல் இருக்கிறாங்க. வெளிநாடுகளில் போயிட்டு வேலை செய்கிறாங்க. அவங்களை மீட்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்?
இது நம்ம இது வரைக்கும் பேசணுமா?
பாதிப்பாடு அப்படி சொல்ல
அதை பற்றி ஐநா சபையுடைய காரியதரிசி வந்து ஒரு அங்கிருந்து வந்தவங்க கூட நம்ம இங்கே என்னென்ன செய்துன்றதை இதை கொடுத்த உடனே அவங்க படித்து பார்த்துட்டு பெருமைப்பட்டாங்க. இது போல நடக்கலாம். பல நாடுகளுக்கு சென்றிருக்கேன், பல நாட்டினுடைய அகதிகள் நிலை நிலைப்பாளர் கண்காணிச்சிருக்கிறேன். பார்க்கும்போது அவங்க ஒரு நாட்டில் ஒரு மாநிலத்து ஒரு மாநிலத்துக்கு வந்தால் கூட அவங்க அகதிகளாக தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இங்கே மட்டும்தான் தமிழகத்தை இவ்வளோ வாழ்வாதாரத்தை அவங்களை பாதிக்கப்பட்டு வந்து உள்நாட்டு கலவரத்தில் பாதிக்கப்பட்ட வந்து தமிழர்களுக்கு இவங்களுக்கு புலம்பெயர்ந்த புலம்பெயர்ந்த தமிழர் என்ற பெயர் சூட்டி அவர்களுக்கு அது இல்லாமல் இவ்வளோ வாழ்க்கை ஆதாரத்தை கல்விக்கு அனைத்துக்குமே இது மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லி பாராட்டுக்குரியது.
ஒரு இதே போடும்
நான் மேலே நிச்சயமாக ஐநா சபையில் போய் நான் பிரதிபலி என்னுடைய
அண்ணா
போதும் போதும் விடுங்க.
வா பிரதிபலிப்பு
அண்ணா ஒரே கொஸ்டின் அண்ணா, அரசு பணிகளில் இடஒதுக்கீடு கொடுப்பீங்களா ஈழத்தமிழர்களுக்கு?
சார் ஒரே சார் சார் இல்லை
நிச்சயமாக அதெல்லாம் செய்துட்டு
சார் ஒரே கொஸ்டின் சார். இலங்கை தமிழர்கள் வந்து அடுக்குமாடி குடியிருப்பு வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் பண்ணாங்க சார். ஆனால் இப்போ வந்து அடுக்குமாடி குடியிருப்பு தான் கட்டப்படுது.
இல்ல இல்ல இல்ல,
இல்லை, அவங்க கேட்குறதுல அவங்க
இது.
விருப்பட்டு கட்டிருக்கான், கந்த முடியல கட்டிருக்கான்.
விருப்பப்பட்டு அவங்க விருப்பப்பட்டு தான் கேட்டது எல்லாருமே. அவங்களுடைய ஆலோசனை பேரில் அவங்க விருப்பத்துக்கு தான் நம்ம கேட்குறோம்.
கேள்வியே தப்பு தம்பி.
ஏறக்குறைய தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அவருடைய அந்த புலம்பெயர்ந்த தமிழருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் மாதிரி அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கு பாருங்க.
இல்ல இது விருப்ப இல்ல விருப்பத்தின் பேர் எங்க கட்டிருக்கோம்?
விருப்பம் பேர் தான் கேட்டோம்.
விருப்பம் இல்லாதவங்களுக்கு கடந்த முடியல கட்டிருக்கோம். அதை பாத்தியா?
அது ரெண்டு இடத்துல வச்சிருக்காங்க.
அதை அதை பார்க்கணும். தப்பா கேள்வி கேட்டா அப்படி.
திமுக.
மைக் மைக் விழுந்துற போகுது.